மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவர் ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் வெற்றி. ஸோ இந்த வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் சுக்கிர பகவான் அங்கே தான் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடப்பதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. நல்ல ஒரு மணி ரொட்டேஷன் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் ஸ்தானத்தில் கிரகங்கள் வலுவாக இருக்குது உங்கள் ராசிநாதன். ஆக வேலை இல்லாமல் போகாது. உடல் உழைப்பு சார்ந்த எந்த வேலையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் அல்லது ப்ரைவேட் செக்டாரில் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரொமோஷனை இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தா கிடைக்கும். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாம் இந்த வாரம் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்ல லாபகரமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷனுக்காக முயற்சி பண்ணுறதா இருந்தால் முயற்சி பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். ஸோ இந்த வாரத்தில் விநாயகருடைய வழிபாடும், எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அவருடைய தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும்.